வணக்கம். மெய்வெளியின் செய்திகள் வாசித்தளிப்பவர் சிவசம்பு பரிமேலழகர். முதலில் இலங்கை செய்திகள்.
செம்மணி மனித புதைகுழி குறித்து பிரிட்டன் அரசு இலங்கை அரசாங்கத்துடன் பேச்சுவார்த்தை.
செம்மணி மனித புதைகுழி குறித்து பிரித்தானிய அரசாங்கம் இலங்கை அரசாங்கத்துடன் பேச்சுவார்த்தைகளை மேற்கொண்டுள்ளதாக பிரித்தானிய வெளிவிவகார அமைச்சர் டேவிட் லெமி தெரிவித்துள்ளார். வெளிவிவகார குழுவின் கூட்டத்தில் பிரித்தானிய நாடாளுமன்ற உறுப்பினர் உமா குமரன் எழுப்பிய கேள்விக்கு பதிலளிக்கையில் அவர் இதனை தெரிவித்துள்ளார். செம்மணியில் சமீபத்தில் கண்டுபிடிக்கப்பட்டுள்ள மனித புதைகுழிகள் குறித்து நான் ஆழ்ந்த கவலை கொண்டுள்ளேன். நாங்கள் இலங்கை அரசாங்கத்துடன் இந்த விடயம் குறித்து நேரடி பேச்சுவார்த்தைகளை மேற்கொண்டுள்ளோம். கடந்த மாதம் இது குறித்து பேசினோம் என தெரிவித்தார். இலங்கையின் பல பகுதிகளில் காணாமல் போனவர்களின் குடும்பத்தவர்களுடன் நாங்கள் நெருக்கமான தொடர்பினை பேணி வருகின்றோம். அவர்களின் குரல்கள் செவி மடுக்கப்படுவதை உறுதி செய்வதற்காக அரச சார்பற்ற அமைப்புகள் உட்பட ஏனைய தரப்புகளுடன் இணைந்து செயற்பட்டு வருகின்றோம். எங்களால் தொழில்நுட்ப உதவிகளை வழங்க முடியுமா என்பது குறித்து ஆராய்வதற்கு நான் தயார் எனவும் அவர் குறிப்பிட்டார். மனித புதைகுழி விடயத்தில் திறன் தொடர்பான பிரச்சனைகள் உள்ளமை குறித்த புரிந்துணர்வு காணப்படுகின்றது. இலங்கை சர்வதேச குற்றவியல் நீதிமன்றம் தொடர்பான ரோம் உடன்படிக்கையில் கைச்சாத்திடவில்லை. இதன் காரணமாக இழைக்கப்பட்ட குற்றங்கள் தொடர்பில் விசாரணை செய்வதற்கான நியாய நியாயாதிக்கம் சர்வதேச நீதிமன்றத்திற்கு இல்லை எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார்.
அர்ச்சுனா எம்பியின் ஆர்டிஐ கோரிக்கையை நிராகரித்தது நாடாளுமன்றம்.
ஐக்கிய நாடுகள் சபையின் மனித உரிமைகள் உயர்ஸ்தானிகர் வோல்டர் டக்கருடன் நடைபெற்ற சந்திப்பின் காட்சிகளை வெளியிட நாடாளுமன்றம் முற்றிலுமாக மறுத்துள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ஜுனா ராமநாதன் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்றத்தின் இந்த நடவடிக்கையானது நமது அடிப்படை தகவல் அறியும் உரிமையை அப்பட்டமாக மீறுவதாகும் எனவும் அவர் தனது பேஸ்புக் பதிவில் குறிப்பிட்டுள்ளார். முக்கியமான தகவல்களை இவ்வாறு ரகசியமாக மறைப்பது வெளிப்படைத்தன்மையை குறை மதிப்பிற்கு உட்படுத்துகிறது எனவும் பொதுமக்களின் நம்பிக்கையை இழக்கச் செய்கின்றது எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். ஒரு ஜனநாயக சமூகத்தில் வெளிப்படைத்தன்மை என்பது வெறும் ஒரு விருப்பம் அல்ல, அது ஒரு கட்டாயமாகும். இந்த காட்சிகளை வெளியிட மறுப்பது நமது ஆளும் நிறுவனங்களின் நேர்மை மற்றும் வெளிப்படைத்தன்மைக்கான அவற்றின் உறுதிப்பாடு குறித்து கடுமையான கேள்விகளை எழுப்புகின்றது எனவும் அவர் வலியுறுத்தியுள்ளார்.
தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் கீழ் குறித்த காணொலியை வெளியிடுமாறு நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ஜுனா ராமநாதன் கோரிக்கை விடுத்திருந்த நிலையில் அவரின் கோரிக்கை நிராகரிக்கப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. ஐக்கிய நாடுகள் சபையின் மனித உரிமைகள் உயர்ஸ்தானிகர் வோல்டர் டக்கர் அண்மையில் இலங்கைக்கு விஜயம் செய்திருந்ததுடன் வடக்கு மாகாணத்திற்கும் சென்றிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
முன்னூற்று இருபத்தி மூன்று கொள்கலன்கள் விவகாரம் துறைமுக அபிவிருத்தி அமைச்சர் ஏன் இதுவரையில் விசாரணைக்குட்படுத்தப்படவில்லை என நாமல் ராஜபக்ஷ கேள்வி.
பரிசோதனையின்றி முன்னூற்றி இருபத்தி மூன்று கொள்கலன்கள் விடுவிக்கப்பட்டமை முறைகேடானது என்று ஜனாதிபதி நியமித்த குழு அறிக்கை சமர்ப்பித்ததை தொடர்ந்து அரசாங்கத்தின் தவறு அரசு அதிகாரிகள் மீது சுமத்தப்பட்டுள்ளது. துறைமுக அபிவிருத்தி அமைச்சர் மற்றும் பிரதி அமைச்சர் ஆகியோரை ஏன் இதுவரையில் விசாரணைக்கு உட்படுத்தவில்லை? கொள்கலன்கள் விடுவிப்பு தொடர்பான விசாரணைகளின் முன்னேற்றம் என்னவென்று ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் பாராளுமன்ற உறுப்பினர் நாமல் ராஜபக்ஷ கேள்வி எழுப்பியுள்ளார். பாராளுமன்றத்தில் செவ்வாய்க்கிழமை நடைபெற்ற இறக்குமதி மற்றும் ஏற்றுமதி சட்டத்தின் கீழ் பிரசுரிக்கப்பட்ட வர்த்தமானியின் ஒழுங்கு விதிகள் மீதான விவாதத்தில் உரையாற்றுகையில் அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். எழுபத்தைந்து ஆண்டுகால ஆட்சியினை விமர்சித்துத்தான் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் ஆட்சிக்கு வந்தது. கடந்த பதினாறு ஆண்டுகளாக உப்பு இறக்குமதி செய்யப்படவில்லை என்பதை அரசாங்கம் விளங்கிக் கொள்ள வேண்டும். மோசடி செய்வதற்காகத்தான் அத்தியாவசிய உணவுப் பொருட்கள் இறக்குமதி செய்யப்படுகின்றது என்று கடந்த காலங்களில் குறிப்பிட்டீர்கள். இன்று அரிசி, தேங்காய், உப்பு என்று அத்தியாவசிய பொருட்கள் அனைத்தும் இறக்குமதி செய்யப்படுகின்றது. தாங்கள் குறிப்பிட்டதை போன்று மோசடி செய்வதற்காகவா அத்தியாவசிய பொருட்கள் இறக்குமதி செய்யப்படுகின்றது என்று நாங்கள் கேட்கின்றோம். அரச நிர்வாகத்தில் இடம்பெறும் தவறுகள் மற்றும் குறை குறைகளை அரசு அதிகாரிகள் மீது சுமத்திவிட்டு தப்பித்துக் கொள்ளும் புதிய கலாச்சாரத்தை இந்த அரசாங்கம் கடைபிடிக்கின்றது. முன்னூற்றி இருபத்தி மூன்று கொள்கலன்கள் விடுவிப்பு விவகாரத்திலும் இந்த பிரச்சனை தோற்றம் பெற்றது. பரிசோதனையின்றி விடுவிக்கப்பட்ட முன்னூற்றி இருபத்தி மூன்று கொள்கலன்களில் என்னவிருந்தது என்று எவருக்கும் தெரியாது. பரிசோதனையின்றி விடுவிக்கப்பட்ட கொள்கலன்களில் என்னவிருந்தது என்பதை அறிவோம். அந்த கொள்கலன்கள் எங்குள்ளது என்று கடந்த காலங்களில் இந்த அரசாங்கத்தில் அமைச்சர்கள், பிரதி அமைச்சர்கள் குறிப்பிட்டார்கள். ஆனால் ஜனாதிபதியால் நியமிக்கப்பட்ட குழு இந்த கொள்கலன்கள் விடுவிப்பு தவறு என்று அறிக்கை சமர்ப்பித்தும் அரசு அதிகாரிகள் மீது பழி சுமத்துகிறார்கள். பரிசோதனையின்றி விடுவிக்கப்பட்ட முன்னூற்றி இருபத்தி மூன்று கொள்கலன்கள் தொடர்பில் பல முறைப்பாடு அளித்துள்ளதாக குறிப்பிட்டார்கள். இந்த விசாரணைகளின் முன்னேற்றம் என்ன? துறைமுக அமைச்சர் மற்றும் துறைமுக பிரதி அமைச்சர் இந்த கொள்கலன்கள் விடுவிப்பு பற்றி தமக்கு தெரியும் என்று ஆரம்பத்தில் குறிப்பிட்டார்கள். ஆனால் இதுவரையில் அவர்கள் விசாரணைக்கு உட்படுத்தப்படவில்லை. ஆனால் இவ்விடயம் பற்றி பாராளுமன்றத்தில் பேசிய தயாசிரி ஜெயசேகரா மற்றும் அர்ஜுனா ராமநாதன் ஆகியோர் குற்ற புலனாய்வு பிரிவுக்கு அழைக்கப்பட்டார்கள் எனவும் தெரிவித்துள்ளார்.
கொள்கலன்கள் விடுவிப்பு முறைகேடானது என்று ஜனாதிபதியால் நியமிக்கப்பட்ட குழு அறிக்கை சமர்ப்பித்துள்ள நிலையில் அடுத்த கட்ட நடவடிக்கைகளை மேற்கொள்ளாமல் அரசாங்கம் அமைதி காக்கின்றது. அனைத்து தவறுகளையும் அரச அதிகாரிகள் மீது சுமத்தினால் அரச கட்டமைப்பு முழுமையான வீழ்ச்சியடையும் என்றும் தெரிவித்துள்ளார்.
நாடாளுமன்றில் tamil மொழி தொடர்பில் வாய்த்தர்க்கம்.
அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் எதிர்க்கட்சியான ஐக்கிய மக்கள் சக்தியின் புத்தளம் மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ஹெக்டர் அபுஹாமிக்கும் இடையில் இன்று புதன்கிழமை நாடாளுமன்றில் tamil மொழி தொடர்பில் வாய்த்தர்க்கம் ஏற்பட்டது. ஹெக்டர் அபுஹாமி எம்பி புத்தளம் மாவட்ட மீனவர்கள் தொடர்பிலான கேள்வி ஒன்றை வாய்மூல விடைக்கான கேள்வி நேரத்தில் எழுப்பியிருந்தார். இந்த கேள்விக்கு அமைச்சர் சந்திரசேகர் tamil மொழியில் பதில் அளித்திருந்தார். இதன்போது ஹெக்டர் அப்புகாமி எம்பிக்கு அருகில் அமர்ந்திருந்த ஜி சி அலவத்துவல எம்பி உட்பட பலர் கிண்டல் அடித்ததாக ஆளும் மற்றும் எதிர்க்கட்சிகளுக்கு இடையில் வாய்த்தர்க்கம் ஏற்பட்டது. சபை முதல்வர் அமைச்சர் பிமல் ரத்நாயக்கா மற்றும் ஆளுங்கட்சியின் பிரதம கொறடாவான அமைச்சர் நலிந்த ஜயதிஸ்ஸ ஆகியோர் எதிர்க்கட்சி உறுப்பினர்களின் செயல்பாட்டுக்கு கண்டனத்தை வெளியிட்டுள்ளதுடன் tamil மொழியில் பேசுவதற்கான அனைத்து உரிமைகளும் நாடாளுமன்றத்தில் இருப்பதாக சுட்டிக்காட்டினர். இதற்கு பதிலளித்த ஹெக்டர் அப்புகாமி எம்பி, நாங்கள் tamil எம்பிக்கள் மற்றும் tamil மக்களுடன் பழகுகின்றோம். இவ்வாறான சிந்தனைகள் நம்மிடம் இல்லை. tamil மொழிக்கான உரிமையை நாம் மதிக்கின்றோம். அவர் தமிழில் tamil மொழியில் பதில் அளித்தமைக்கான எவரும் இங்கு எதிர்ப்பை வெளியிடவில்லை, எவ்வித கருத்துக்களையும் வெளியிடவில்லை. எவரோ ஒருவர் சிரித்தார் என்பதற்காக அது tamil மொழியில் பதில் அளிப்பதை எதிர்ப்பதாகிவிடுமா? இந்த விடயத்தை ஹன்சாட்டில் இருந்து நீக்குமாறு கோருகின்றேன் என்றார். இதற்கு ஆளுங்கட்சி சார்பில் பதிலளித்த அமைச்சர் சந்திரசேகரன், நான் இன்னும் இந்த நாடாளுமன்றத்தில் பல வருடங்களாக இருக்கின்றேன். எம்பிக்கள் எவ்வாறு செயல்படுகின்றனர், அவர்களது பின்புலம் செயல்பாடுகள் குறித்து நான் நன்கு அறிவேன். ஒன்றும் அறியாமல் இருக்க நான் சிறு குழந்தை அல்ல. எனவே இந்த விடயம் பற்றி மேலதிகமாக நான் பேச விரும்பவில்லை. சிங்கள மொழியில் பதில் அளித்திருந்தாலும் இந்தளவான நேரம் எடுத்திருக்கும் என கூறினார். எதிர்க்கட்சி எம்பி ஹெக்டர் அப்புகாமி இந்த விடயத்தை ஹன்சாட்டிலிருந்து அகற்றுமாறு கோரிய போதும் சபாநாயகர் அடுத்த கேள்வியை நோக்கி நகர்ந்து வாய்த்தக்கத்தை முடிவுக்கு கொண்டு வந்திருந்தார்.
பிள்ளையான் முன்கூட்டியே உயிர்த்த ஞாயிறு தாக்குதலை பற்றி நன்கு அறிந்து வைத்திருந்தார். பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் பகிரங்கம்.
உயிர்த்த ஞாயிறு தாக்குதலை முன்னாள் ராஜாங்க அமைச்சர் பிள்ளையான் என்கின்ற சிவநேசதுரை சந்திரகாந்தன் முன்கூட்டியே நன்கு அறிந்து வைத்திருந்ததாக பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். இன்றைய பாராளுமன்ற அமர்வில் கலந்து கொண்டு உரையாற்றிய போதே அவர் இதனை வெளிப்படுத்தினார். சிறையில் அவர் இருக்கும் போதே இதனை அறிந்து வைத்திருந்தார் என்பதற்கான தகவல்களும் உள்ளதாக அமைச்சர் குறிப்பிட்டார்.
ஜோசப் பரராஜசிங்கம் கொலை தொடர்பில் கைது செய்யப்பட்டு சிறையில் வைக்கப்பட்டிருந்த சிவனேசதுரை சந்திரகாந்தன் உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் நடைபெற்ற வேளை மட்டக்களப்பு சிறைச்சாலையில் இருந்தார். அந்த நேரம் பிள்ளையானுக்கு உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பில் முன்னரே தெரியும் என்பதற்கான தகவல்கள் தற்போது வெளியாகியுள்ளன. உயிர்த்த ஞாயிறு தாக்குதல் தொடர்பான விசாரணைகளை முன்னெடுக்கும் வேளையில் அதில் சதித்திட்டம் ஒன்று உள்ளமை தொடர்பில் கண்டுபிடிக்க தற்போது நீண்ட விசாரணை ஒன்று நடைபெற்று வருகின்றது. அதனால் குறுகிய காலத்தில் நீதிமன்றத்துக்கு பல விடயங்கள் முன்வைக்கப்படும் என்றார்.
வரலாற்று சிறப்புமிக்க நயினாதீவு நாகபூசணி அம்மன் ஆலய வருடாந்த மகோத்சவ தேர் திருவிழா.
வரலாற்று சிறப்புமிக்க நயினாதீவு நாகபூஷணி அம்மன் ஆலய வருடாந்திர மகோத்சவ தேர் திருவிழா இன்று புதன்கிழமை காலை நடைபெற்றது. அதிகாலை நான்கு மணியளவில் பூஜைகள் ஆரம்பமாகி வசந்த மண்டப பூஜை காலை ஏழு மணிக்கு இடம்பெற்றது. அதனைத் தொடர்ந்து நாகபூஷணி அம்மன் உள் வீதி உலா வந்து காலை எட்டு முப்பது மணிக்கு தேரில் ஆரோகணித்து பக்தர்களுக்கு அருட்காட்சி அளித்தார். அதனைத் தொடர்ந்து காலை ஒன்பது மணிக்கு தேரில் வெளி வீதி உலா வந்து காலை பத்து முப்பது மணிக்கு தேர் இருப்பிடத்தை அடைந்தது. மாலை நான்கு மணிக்கு அம்மனுக்கு பச்சை சாத்தல் நட இடம்பெற்றது. நாளை மறுதினம் வியாழக்கிழமை அதிகாலை மூன்று முப்பது மணிக்கு பூஜைகள் ஆரம்பமாகி காலை ஏழு மணிக்கு வசந்த மண்டப பூசை ஆரம்பமாகி ஏழு முப்பது மணிக்கு தீர்த்தோற்சவத்திற்கு அம்பாள் புறப்பட்டு செல்வார். அதேவேளை ஆலயத்திற்கு செல்லும் பக்தர்களின் நலன் கருதி விசேட படகு சேவைகள், பேருந்து சேவைகள் இடம்பெற்று வருவதுடன் சென்ட் ஜோன்ஸ் ஆம்புலன்ஸ், முதலவி முதலுதவி படையினர், சாரணர்கள், செஞ்சிலுவை சங்கத்தினர் ஆகியோரும் சேவையில் ஈடுபட்டுள்ளனர். இனி வருவன இந்திய செய்திகள்.
இந்திய தாதியருக்கு ஏமனில் தூக்கு தண்டனை.
பங்குதாரருக்கு விஷ ஊசி போட்டு கொலை செய்த வழக்கில் நிமிஷா பிரியா மரண தண்டனையை எதிர்கொண்டுள்ளார். கேரளாவை சேர்ந்த செவிலியர் நிமிஷா பிரியா ஏமனில் இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு ஏமன் குடிமகன் தலால் அப்தோ மகுதியை கொலை செய்த வழக்கில் குற்றவாளியாக கருதப்பட்டு மரண தண்டனை விதிக்கப்பட்டவர். இவருக்கு வருகின்ற ஜூலை பதினாறாம் தேதி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அன்று மரண தண்டனை நிறைவேற்றப்பட உள்ளதாக அந்நாட்டு சிறைத்துறையினர் தகவல் தெரிவித்துள்ளனர். இந்தியாவின் கேரள மாநிலத்தின் பாலக்காடு மாவட்டத்தைச் சேர்ந்தவர் நிமிஷா பிரியா. தனது நர்சிங் படிப்பை முடித்துவிட்டு ஏமனின் சனாவில் உள்ள அரச மருத்துவமனையில் செவிலியராக பணியாற்றி வந்த நிலையில் இரண்டாயிரத்தி பதினைந்தில் உள்ளூர் கூட்டாளியான தலால் அப்தோ மெஹதியுடன் இணைந்து கிளினிக் தொடங்கினார். நாளடைவில் அவர்களது உறவு தலைகீழாக மாறியிருக்கின்றது. நிமிஷாவின் கூற்றுப்படி தலால் அவரது பாஸ்போர்ட்டை பறிமுதல் செய்து அவரை அச்சுறுத்தியதாகவும் நிதி மோசடி செய்ததாகவும் குற்றச்சாட்டு எழுந்தது.
இதனைத் தொடர்ந்து தனது பாஸ்போர்ட்டை மீட்க முயன்ற போது தலாலுக்கு மயக்க மருந்து செலுத்தியதில் அளவுக்கு அதிகமான மருந்து செலுத்தப்பட்டு அவர் இறந்துவிட்டார். இதன் பின் இரண்டாயிரத்தி பதினெட்டில் நிமிஷா கைது செய்யப்பட்டு இரண்டாயிரத்தி இருபதில் சனாவில் உள்ள நீதிமன்றம் மரண தண்டனை விதித்தது. இந்த தீர்ப்பு இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் ஏமன் உச்ச நீதிமன்றத்தால் உறுதி செய்யப்பட்டது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு டிசம்பர் முப்பதில் ஏமன் அதிபர் ரஷாத் அல் அமலி இந்த மரண தண்டனையை அங்கீகரித்துள்ளார். ஏமன் சட்டப்படி தியா அல்லது இரத்த பணம் எனப்படும் இழப்பீட்டுத் தொகையை பாதிக்கப்பட்டவரின் குடும்பத்தினர் ஏற்றுக்கொண்டால் மரண தண்டனை தவிர்க்க முடியும். இதற்காக நிமிஷாவின் குடும்பத்தினர் மற்றும் பிற ஆதரவாளர்களால் சேவ் நிமிஷா பிரியா என்ற அறக்கட்டளையின் சர்வதேச நடவடிக்கையில் கவுன்சில் உருவாக்கப்பட்டது. இந்த அமைப்பு ஒரு மில்லியன் அமெரிக்க டாலர்களை இழப்பீடாக வழங்க முயற்சித்து வருகின்றனர். ஆனால் இதுவரை பாதிக்கப்பட்டவரின் குடும்பத்தினர் இதற்கு சம்மதிக்கவில்லை. நிமிஷாவின் தாயார் பிரேமா குமாரி கடந்த ஒரு வருடமாக ஏமனில் இருந்து தனது மகளை காப்பாற்ற முயற்சித்து வருகின்றார். இந்திய வெளியுறவு அமைச்சும் இந்த விவகாரத்தை உன்னிப்பாக கவனித்து வருவதாகவும் உள்ளூர் அதிகாரிகள் மற்றும் நிமிஷாவின் குடும்பத்தினருடன் தொடர்பில் இருப்பதாகவும் கூறப்படுகின்றது. தற்போது பாதிக்கப்பட்டவரின் குடும்பத்தினர் மன்னிப்பு வழங்கினால் மட்டுமே நிமிஷாவின் உயிரை காப்பாற்ற முடியும் என்ற நிலை ஏற்பட்டுள்ளது. இதற்காக இந்திய அரசு மற்றும் ஆர்வலர்கள் இறுதி முயற்சியாக பேச்சுவார்த்தைகளை தீவிரப்படுத்தி வருகின்றனர்.
நடுவானில் பறவை மோதியதால் இண்டிகோ விமானம் தரையிறக்கம்.
பட்னாவில் இருந்து டெல்லிக்கு சென்ற இண்டிகோ விமானம் நடுவானில் பறவை மோதியதால் பட்னா விமான நிலையத்தில் அவசரமாக தரையிறக்கப்பட்டது. விமானத்தில் நூற்றி அறுபத்தி ஒன்பது பயணிகள் இருந்தனர். அவர்கள் அனைவரும் எந்த காயமும் இல்லாமல் பாதுகாப்பாக வெளியேற்றப்பட்டனர். பறவை மோதியதால் தொழில்நுட்ப சிக்கல்கள் ஏற்பட்டதாகவும் இதனை அடுத்து விமானம் தற்போது பழுது பார்க்கப்பட்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனிடையே அண்மையில் ராம்சிக்கு சென்ற இண்டிகோ விமானம் மீதும் பறவை மோதியது. இதனால் குறித்த விமானம் அவசரமாக தரையிறக்கப்பட்டிருந்தது. அந்த விமானத்தில் நூற்றி எழுபத்தைந்து பயணிகள் இருந்தனர். குறித்த விமானம் பாதுகாப்பாக தரையிறங்கியது. மேலும் அனைத்து பயணிகளும் காயமின்றி தப்பினர் என்று அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். குறித்த இண்டிகோ விமானம் சுமார் நான்காயிரம் அடி உயரத்தில் பறந்து கொண்டிருந்த போது கழுகு மோதியதில் சேதமடைந்ததாக அதிகாரிகள் தெரிவித்தனர். இதேவேளை பறவை மோதியதாக சந்தேகப்படும் காரணத்தால் திருவனந்தபுரத்திலிருந்து டெல்லிக்கு பயணிக்கவிருந்த ஏர் இந்திய விமானம் தனது திட்டமிட்ட பயணத்தை ரத்து செய்ய வேண்டிய கட்டாயம் ஏற்பட்டதாக கூறப்படுகின்றது. செய்திகளில் தொடர்வன உலக செய்திகள்.
அமெரிக்கா சீனாவை சார்ந்திருப்பதை பிரித்தானியா நிறுத்த வேண்டும், பிரான்ஸ் அதிபர் இமானுவேல் மேக்ரோன் தெரிவிப்பு.
அமெரிக்கா மற்றும் சீனாவை சார்ந்திருப்பதை பிரித்தானியாவும் பிரான்சும் நிறுத்த வேண்டும் என இமானுவேல் மேக்ரோன் தெரிவித்துள்ளார். பிரித்தானிய அரச குடும்பத்தினரால் வரவேற்கப்பட்ட இமானுவேல் மேக்ரோன் நாடாளுமன்றத்தின் இரு அவைகளிலும் உரையாற்றினார். அவர் பிரெக்சிட்டுக்கு பிறகு பிரித்தானிய அரசு பயணத்திற்கு அழைக்கப்பட்ட முதல் ஐரோப்பிய தலைவராக இரு நாடுகளுக்கும் இடையே நெருக்கமான உறவுகள் திரும்பி இருப்பதை கொண்டாடினார். மேக்ரோன் பாதுகாப்பு, குடியேற்றம், காலநிலை மற்றும் வர்த்தகம் உள்ளிட்டவற்றில் ஐரோப்பாவை வலுப்படுத்த இரு நாடுகளும் ஒன்றிணைய வேண்டும் என்று தெரிவித்துள்ளார். நமது கூட்டணி அனைத்து மாற்றங்களையும் ஏற்படுத்தும் என்பதை ஐக்கிய ராச்சியமும் பிரான்சும் மீண்டும் உலகிற்கு காட்ட வேண்டும் என்றும் அமெரிக்கா மற்றும் சீனா ஆகிய நாடுகளை அதிகப்படியாக சார்ந்திருப்பதை பிரித்தானியாவும் பிரான்சும் நிறுத்த வேண்டும் எனவும் தெரிவித்துள்ளார். நமது பொருளாதாரங்களையும் நமது சமூகங்களையும் இந்த இரட்டை சார்பு ஆபத்து நிலையிலிருந்து விடுவிக்க வேண்டும் எனவும் அவர் சுட்டிக்காட்டியுள்ளார்.
ஐரோப்பிய நாடுகளை உலுக்கும் வெப்பநிலை, இரண்டாயிரத்தி முன்னூறு பேர் பலி.
பன்னிரண்டு ஐரோப்பிய நகரங்களில் சுமார் இரண்டாயிரத்தி முன்னூறு பேர் வெப்பம் தொடர்பான காரணங்களால் உயிரிழந்துள்ளதாக ஆய்வொன்று தெரிவித்துள்ளது. ஜூலை மாதம் இரண்டாம் திகதியுடன் முடிவடைந்த பத்து நாட்களை இந்த ஆய்வு குறிவைத்தது. மேற்கு ஐரோப்பாவின் பெரும் பகுதிகள் கடுமையான வெப்பத்தால் பாதிக்கப்பட்டன. ஸ்பெயினில் வெப்பநிலை நாற்பது டிகிரி செல்சியஸை தாண்டியது மற்றும் பிரான்சில் காட்டு தீ வெடித்திருந்தது. இந்த காலகட்டத்தில் இறந்ததாக மதிக்கப்பட்ட இரண்டாயிரத்தி முன்னூறு பேரில் ஆயிரத்தி ஐநூறு பேர் காலநிலை மாற்றத்துடன் தொடர்புடைய மரணங்களாக இருந்திருக்கின்றன. இது வெப்ப அலையை மேலும் கடுமையானதாக மாற்றியது என்று லண்டன் இம்பீரியல் கல்லூரி மற்றும் லண்டன் சுகாதாரம் மற்றும் வெப்ப மண்டல மருத்துவ பள்ளியின் விஞ்ஞானிகள் நடத்திய ஆய்வில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. காலநிலை மாற்றம் அதில் இருந்திருக்கக்கூடியதை விட கணிசமாக வெப்பமாகியுள்ளது. இது மிகவும் ஆபத்தானது என்று லண்டன் இம்பீரியல் கல்லூரியின் ஆராய்ச்சியாளர் டாக்டர் பென் கிளார்க் கூறியுள்ளார். இந்த ஆய்வு பார்சிலோனா, மெட்ரிட், லண்டன் மற்றும் மிலான் உள்ளிட்ட பன்னிரண்டு நகரங்களை உள்ளடக்கியது. அங்கு காலநிலை மாற்றம் வெப்ப அலை வெப்ப நிலையை நான்கு டிகிரி செல்சியஸ் வரை அதிகரித்துள்ளதாக ஆராய்ச்சியாளர்கள் தெரிவித்துள்ளனர். இத்துடன் மெய்வெளியின் செய்திகள் நிறைவு பெற்றன. தொடர்ந்தும் மெய்வெளியின் மேலதிக செய்திகளை பார்வையிட W W W dot Meiveli dot com என்ற இணையதளத்தை பார்வையிடுங்கள். மேலும் மெய்வெளி ஆப்பையும் பதிவிறக்கம் செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.